குருஷேத்திர போர் தொடங்கப் போகும் அந்த கணம், இரு பக்கமும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் சங்கு ஊத தயாராக நிற்கும் அந்த நேரத்தில் அர்ஜுனன் திடீரென சொல்கிறான், கிருஷ்ணா, ரதத்தை கொஞ்சம் முன்னகர்த்து, என் எதிரில் யார் யார் இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். ரதம் நகர்கிறது. அர்ஜுனன் பார்க்கிறான். தன் முன்னால் நிற்பவர்கள் எதிரிகள் அல்ல. தன் தாத்தா பீஷ்மர், தன் ஆசான் துரோணர், உறவுகள், நண்பர்கள், சொந்தங்கள். அர்ஜுனனின் கையிலிருந்த காந்தீவம் நடுங்குகிறது. கிருஷ்ணா, என் சொந்தங்களைக் கொன்று இந்த ராஜ்யம் எனக்கு வேண்டாம். இந்த போரில் நான் பங்கேற்க மாட்டேன். அவன் மனம் உடைந்து விடுகிறது. அப்போது ஸ்ரீகிருஷ்ணன் மெதுவாக சிரித்துக் கூறுகிறார், அர்ஜுனா, நீ கொல்வது மனிதர்களை அல்ல, உன் கடமையை நிறைவேற்றுகிறாய். பலன் பற்றி நினைத்து செயல் செய்யாதே, செயலைச் செய், பலனை எனக்கு விட்டுவிடு. உடல் அழிகிறது, ஆனால் ஆத்மா அழிவதில்லை. நீ போராடவில்லை என்றால் அநியாயம் ஜெயிக்கும். இந்த வார்த்தைகள் அர்ஜுனனின் உள்ளத்தை உலுக்குகிறது. அவனுக்கு புரிகிறது, வாழ்க்கை என்பது ஓடிப்போவதல்ல, பயம் வந்தால் தப்பிப்பதல்ல, சரியானதைச் செய்ய துணிவுடன் நிற்பதே தர்மம். அர்ஜுனன் மீண்டும் காந்தீவத்தை எடுக்கிறான். கிருஷ்ணா, நீ சொன்னதை புரிந்து கொண்டேன். என் கடமையை நான் செய்வேன். கிருஷ்ணன் சங்கு ஊதுகிறார். அதுவே பகவத்கீதை. அதுவே வாழ்க்கையின் நிரந்தர பாடம். தர்மத்தின் பக்கம் நிற்பவன் ஒருபோதும் தோற்க மாட்டான்.